ஒரு புரட்சி எப்பொழுது ஏற்படுகின்றது என்கின்ற கேள்விக்கு புரட்சியின் நாயகன் என்று அனைவராலும் பார்க்கப்படுகின்ற லெனினின் ஒரு கூற்று ஞாபகம் வருகின்றது. இதுவரை வாழ்ந்தது போல் இனிமேலும் வாழ முடியாது என்கின்ற முடிவுக்கு ஒரு தொகுதி மக்கள் வருகின்ற பொழுது புரட்சி தானாக ஏற்படுகின்றது. புரட்சி பற்றி இப்படித்தான் லெனின் கூறியிருக்கின்றார். கேப்பாப்புலவு பிரதேசத்தைச் சேர்ந்த புலவு குடியிருப்பு கிராம மக்களின் எழுச்சி இதனைத்தான் உணர்த்தி நிற்கின்றது.
எங்களுக்கு எப்போ எங்களோட காணிக்குள்ள எங்களை உங்களுக்கு காணி தந்தாச்சு நீங்க போங்கலன்னு சொன்னா தவிர அது மட்டும் நாங்கள் இந்த க இடத்தை விட்டு நகர்றதோ எந்த இதுமானும் இல்லை. எங்களுக்கு வீதியில இருப்பதோ வெயில்ல இருப்பதோ மழை பனியோ எதுவுமே இல்லை. நாங்கள் எல்லாத்தையும் சகிச்சு கடந்து வந்த மக்களாக இருக்கிறபடியா எல்லாத்துக்குமே நாங்கள் முன்வாங்கியிருக்கோம். இது அரசாங்க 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 அதிபர்கள் அரசர்கள் இதை முன்னிட்டு உண்மையாக கூறிக்கொள்ளணும். இந்த மக்கள் இருப்பார்கள், நாலு நாளைக்கு தான் இருப்பார்கள், இல்லை ஒரு கிழமைக்கு தான் இருப்பார்கள், இல்லை ஒரு மாசத்துக்கு தான் இருப்பார்கள். இவர்கள் ஏழைகள் தானே, அவர்கள் கொண்டு கொடுக்குற உணவை சாப்பிட்டுட்டு இவர்கள் இருப்பார்கள்ன்ற ஒரு எண்ண கருத்தே அவர்களுக்கு இருதயத்தில் வரக்கூடாது. ஆனால் நாங்கள் இன்று உழைத்து இன்று சாப்பிடுகிற மக்கள். அப்படி இருந்து நாங்கள் இவர்கள் கொண்டு கொடுக்குற சாப்பாட்டுக்காகயோ இவர்கள் தருகிற எந்த விதமான உதவிக்கானே இந்த இடத்துல எங்களோட பிள்ளைகளை கல்வியை விட்டு பிள்ளைகளை கல்விக்கு செத்த அனுப்ப முடியாத அளவிலே நாங்கள் தாய்மாராக இருந்து குடும்பத்தை பராமரிக்க வேண்டியவர்களாக இருந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் இப்படி இருப்பது ஏழ்மை என்று நினைக்கக்கூடாது. நாங்கள் பெரிய பொறுப்போடு குடும்ப போராட்டத்தோடு தான் இந்த இடத்துல வந்து கடந்து சென்றிருக்கிறோம். எங்களுடைய குலம் குடும்பங்களுக்கு என்ன நிலைமை வரும் என்ற ரீதியில கூட நாங்கள் இந்த இடத்துல இந்த கடந்து வந்திருக்கிறோம். அதை மட்டும் அரசாங்கமோ அரசாங்க அதிபர்களோ இல்லை எந்த உலக நாடுகளோ கேட்டு ஏற்றுக்கொள்ள வேணும். நாங்கள் வந்து இங்கே வீணுக்கோ இல்லை அடாம்பிடித்தவரத்துக்கோ இருக்கையில் எங்களுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதி உண்மையா இருக்க வேணும். இவர்களுடைய வாக்குறுதியை நாங்கள் நம் நம்பித்தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தோம். அதே மாதிரி நாங்கள் அந்த வாக்குறுதியை பெற்றுக்கொள்ளாமல் இந்த இடத்தை விட்டு கடந்தே செல்ல மாட்டோம். ஆனால் நாங்கள் இந்த இடத்துல மாண்டு போனா கூட யாருமே எங்களை ஆதரிக்க, எங்களுக்கு தொழில் செய்தால் தான் சாப்பாடு. ஆனாலும் அப்படித்தான் இல்லை, இவர்கள் யாருமே எங்களை கைவிட்டாலும் கூட நாங்கள் எங்களால் இயலாத நீரை அருந்தி என்றாலும் இந்த இடத்துல எங்களுடைய உயிரை விடுவதற்கு நாங்கள் ஒரு சிலரை ஒரு சிலரை சொ குறித்து சொல்லுகிறேன், ஒரு சிலர் தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு பின்பதாக எங்களுடைய சந்ததி இந்த இடத்துல வந்து எங்களுடைய தாய் இப்படியாக ஒரு தியாகம் செய்தால் என்ற ஒரு வரலாறு எங்களுடைய பிள்ளைகளுக்கு எங்களுடைய சந்ததி சொல்லுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு உறுதியோடு இந்த இடத்துல.
எங்களோட கடந்த எங்களுக்காண்டி பாடுபடுற ஆடியஸ் தலைவரை ஏற்றுக்கொள்ளல. எங்களோட கடந்த எங்களுக்காண்டி பாடுபடுற எங்கட உத்தியோகத்தர் மாதிரி ஒருவரையும் ஏற்றுக்கொள்ள இல்லை. நாங்கள் உங்களோட கதையை கேட்டு நாங்கள் போறதுக்கு பேயே பித்தர் இல்லை.
தான் வாழ்ந்த, தான் நேசித்த, தான் விளையாடிய, தான் உருவாக்கிய தனது வீடுகள் காணிகள் இனி தமக்கில்லை என்றாகிப் போன நிலையில் வேறு வழியே இல்லாமல் தெருவில் நின்று ஓவென்று கூவி அழுகின்ற ஒரு வகை புரட்சிதான் இது.
மக்கள் இந்த மாதிரி பாடுபடுறது. இந்த மக்களை பாப்பா யாரும் இல்லை, இங்க யாரும் இல்லை, யாரும் இல்லை, யாரும் இல்லை. ஐயோ ஐயோ ஐயோ.
தம்மை கொன்று குவிக்கக்கூடிய எதிரிகள் தம் முன்னே சுட்டுவிடும் துப்பாக்கிகளுடன் நடமாடித் திரிவது கண்டு கொஞ்சம் கூட கலங்காமல் தமது உரிமைக்காக போராடி வருகின்ற அந்த தமிழ் மக்களின் போராட்டம் நெஞ்சை ஈரமாக்கி வருகின்றது.
இன்றைக்கு நாங்கள் போராட்டம் தொடங்கி மூன்று நாள் ஆகுது. நேற்று வந்த அதிகாரிகளால் எந்த ஒரு முடிவும் எங்களுக்கு தர இல்லை. அந்த முடிவுகளின் மாற்றத்தால் நாங்கள் மீண்டும் தொடர் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு கேப்பாவில மாதிரி கிராமத்தில் இருக்கிறத விட நாங்கள் இந்த ரோட்டில் இருந்து ஆர்ப்பாட்டம் செய்கிறதே பெட்டராக இருக்குது. அதால் எங்களுக்கு இந்த பிளக்குடியிருப்பு காணி எங்களுக்கு விடும் வரைக்கும் இந்த போராட்டம் நீடிச்சு கொண்டே இருக்கும். நாங்கள் அதில் இருக்கிறத விட இதிலிருந்து நாங்கள் கஞ்சியோ கூழோ குடிச்சு கொண்டு இல்லை அது இல்லாட்டி கூட நாங்கள் தண்ணியை குடிச்சு கொண்டாவது எங்களோட காணி எடுக்கும் வரைக்கும் எங்களோட போராட்டம் நீடிச்சு கொண்டிருக்கும். நாங்கள் அந்த காணியில் இருக்கிறத விட நாங்கள் இந்த ரோட்டில் இருந்து எங்களோட காணியை பெற்று எங்களோட காணிக்குள்ளே இருந்து நாங்கள் பிரியோசனங்களை பெறணும். எங்களோட புள்ள குட்டிகளுக்கு இந்த எதிர்காலத்துக்காண்டி நல்ல வாழ்க்கையை தேடணுமென்ற காரணத்துக்காண்டி எங்களோட காணியை நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். மேல் அதிகாரிகள் இதை மேற்கொண்டு கவனத்தில் வச்சுக்கொண்டு எங்களுக்கு இந்த காணி விடுதலை செய்கிறதுக்கு எங்களுக்கு உரிய முடிவுகள் எடுத்து மிக விரைவில் நல்ல முடிவாக தர வேணும்னு சொல்லி கூறுகின்றோம்.
இவர்களது காணிகளை விடுவிப்பதாக அரசாங்கம் அறிவித்தது. காணிகளை பொறுப்பேற்கும்படியான அழைப்பையும் விடுத்திருந்தது. அந்த அழைப்பை ஏற்று அந்த இடத்திற்கு வருகை தந்த பொதுமக்களுக்கு பலத்த அதிர்ச்சி. ஸ்ரீலங்கா இராணுவம் விடுவித்ததாக அறிவித்த காணிகளுக்கு பொதுமக்கள் செல்ல முயன்ற பொழுது அரச திணைக்களங்கள், வன இலாகா போன்றன அவர்களை அலைக்கழித்த வேளையில்தான் பொதுமக்கள் தமது போராட்டத்தை ஆரம்பித்திருந்தார்கள்.
அதிகாரி சொன்னவர்.
நாங்கள் இருபத்தி நாலாம் தேதி ஏடியோ டியோ அவை எல்லாரையும் ஒருங்கிணைச்சு உங்களை நீங்களும் வாங்கோ, உங்களுக்கு காணி நாங்கள் அளக்கிறோம். நாங்கள் இருபத்தி நாலாம் தேதி வர எல்லாரையும் தயார்படுத்தி கொண்டிருக்க இருபத்தி மூணாம் தேதி எங்களுக்கு அறிவிக்காம அவை எல்லாரும் வந்து காணி பார்த்துட்டு போயிட்டாங்க. பார்த்துட்டு போயிட்டான் சார். இது எங்களை இந்த முப்பத்தி தேதி இங்க வாங்கோ, உங்களுக்கு காணி கையளிக்கிறோம்னு சொன்னது. எங்களை வர சொல்லி தான் வந்து நாங்க நாங்கள்
திடீரென்று ஸ்ரீலங்கா இராணுவமும் அந்த காணிகளைச் சுற்றி புதிதாக முட்கம்பி வேலிகள் அமைக்க ஆரம்பித்ததைத் தொடர்ந்து விரக்தியின் விளிம்புக்குச் சென்றுவிட்ட மக்கள் வேறு வழியே இல்லாமல் நடுவீதியில் நின்று தமது உரிமையை கோரி கதறுவதுதான் இந்த போராட்டம்.
செல்லையா விவேகானந்தன் ஒரு ஏக்கர், செல்லையா தெய்வேந்திரன் ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர் காணி போடப்பட்டது. அப்ப நான் உள்ள மட்டும் என்ன ஒன்றும் பறைய இல்லை. எங்களோட நாட்டு ஒரு உட இதெல்லாம் சில சில பேர் குத்துறாங்க. அவைய சொல்லிக்கிறோம் நீ தோட்டம் செய்யாண்டு இந்த இவியலோட நாங்கள் நல்ல மாதிரி ஏன்டா பக்கத்தை வேலை செய்கிறோம், அவைகளையும் நாங்கள் தட்டி கழிக்க கூடாது. அதுவும் ஒன்று சொல்றோம் நான். மற்றது இவியல் வந்து உடனே தா ஏழு மணிக்கு சொல்லிச்சுன்னா விவேகானந்த் இறங்கு, நான் இறங்க இல்லை மீனை விட்டு, ஏன்னா பாதுகாப்பு இல்லை தனியனா. அவைகள் ஒன்றுமே செய்யலை, நீங்க போங்க, உங்களுக்கு கச்சேரி வருது, இவியல் வருதுன்னா உங்களுக்கு காணி கையளிக்க நாங்களும் ஒத்துவாரோம். நான் விட்டுட்டு வந்தேன் இரவு ஏழு மணிக்கு. ஏன்னா கண் தெரியா வெளியில வேற கொண்ட வயலுக்கு மீனை விட்டுட்டு புத்தா எனது மகனுக்கு அறிவிச்சார். ஆ சியோன்னு சொல்லி எல்லாம் வந்தனம். மனம் மொத்தம் தந்தவைகள் எனக்கு தைப்பொங்கல். அப்ப எனது அம்மா அப்பாக்களுக்கு அங்கே பாரம்பரிய பழைய இதுகளுக்கு நாங்கள் சமைச்சு படைக்கிறோம். அதுக்கே போகல சொன்ன எனது மனைவியை படையடி, நீ படைச்சாலும் மட்டும் நான் படைச்சாலும் உண்டு.
මට කියන්න පුළුවන් දේ මම දැන් පැහැදිලි කරලා කිව්වා. එතනින් එහාට ආයේ කතාවක් නෑ.
அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, தன்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு உங்களால சொல்லக்கூடிய விஷயங்களை தான் கதைச்சிட்டார். இதுக்கு மேல மேல தன்னால சொல்றதுக்கு எதுவும் இல்லை.
කරන්න පුළුවන් කරන්න පුළුවන් විදිය තමයි කිව්වේ.
சரி, நாங்கள் அதுக்குள்ள சாகுறோம், அதையும் எடுத்து தாட்டு போட்டு இருக்கட்டும்.
ආයේ
நான் கடைசி இறுதி முடிவு எனது எனது கதை இதுதான்.
ஆகவே நாங்கள் என்னத்தை செய்ய முடியுமோ அதை செய்யக்கூடியதை செய்து
நான் சாகிற உண்மை, நான் கிடங்கு வட்டி இப்ப யாரும் என்ன பிடிச்சி கை செய்யலும் செய்யுங்கோ, நான் கிடங்கு வட்டி நான் அதுக்குள்ள புசிவன்.
පුළුවන් කැමති තීරණයක් ගන්න පුළුවන්. කියලා වැඩක්
சார்
நாங்கள்
இங்க வாங்க சார்.
ஒரு பிரச்சனையும் இல்லை சார்.
நேற்று நாங்கள்
கடைசி இறுதி முடிவு.
இப்ப இந்த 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 இதை மட்டும், அதாவது நீங்க இன்றைய காலமா இந்த வேலையை அடைச்சதுக்குரிய விளக்கத்தை மக்களை சொல்லித்தீங்கன்னு சொன்னா, காலையில விளக்கம் வேலை அடைச்ச விளக்கம் சொல்லித்தீங்கன்னா மக்கள் பிரச்சனை.
வந்ததுல இன்றைக்கு உங்களோட உத்தியோகத்தர் வரும் வரைக்கும் இந்த வேலி அடைச்சாங்க இன்றைய நிலையில வேலி
இப்ப அவங்கள பயம் என்னென்றால் இன்றைய காலமா நீங்க வேலை அடைச்சதுதான் பயம்.
வேலி அடைச்சிருக்கிறீங்க. இதே போல எங்களுக்கு எந்த விதத்துல நீங்கள் எங்களுக்கு நம்பிக்கையான முடிவு தரவே மாட்டீங்க சார்.
திருப்பி எல்லாம் வேலை அடைக்கிறீங்க, மக்களுக்கு விட்ட காலம் நீங்களே அடைக்கிறீங்கன்னா பிரச்சனை. கேட்டு சொல்லுங்க ஒரு
உங்களோட கதை பேச்சை நம்பி நாங்க போக தயார் இல்ல சார். உங்களுக்கு எத்தனை மாதம் தேவைப்படுதோ அத்தனை மாதம் வரைக்கும் நாங்கள் பொறுமையா அதுல காத்து கொண்டிருக்கிறோம். நீங்க போய் உங்களோட முடிவெடுத்துட்டு வாங்க. அதுதான் நேற்றைய இருந்து இன்று வரைக்கும் வரக்காத வேலி இப்ப நீங்க வரக்கிட்ட அடப்பட்டிருக்கா என்ன காரணம்? காரணத்தை சொல்லுங்க. அதுக்கு உங்களுக்கு காரணம் சொல்ல தெரியும்.
தங்களுடைய ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பை நோக்கி ஆக்கிரமிப்பதை தவிர பாக்கி தங்களை கிளைவிழுத்து பழகிக்க முடியாத
தன்னால ஒண்ணும் செய்யலாம்.
කරන්න පුළුවන් විදිය තමයි කිව්වේ.
நிலையை சொல்லுகின்ற இந்த இராணுவ தளபதியை
එතනින් එහාට කතන්දරයක්
நீங்கள் முடிவெடுத்து
வரைக்கும் இதுல நாங்கள் இருக்கோம் சார். நாளடைவுல நாளுக்கு நாள் எங்களோட போராட்டம் மாறும் சார். இதுல போராடியா தீருவோம். ஆயிரக்கணக்கான மக்கள் செத்தாலும் பரவாயில்ல சார். இதுல போராடி நாங்கள் இந்த மண்ணை மீட்காம ஒரு காலம் ஓய மாட்டோம் சார். எத்தனாயிரம் பேர் வீழ்ந்தாலும் சரி, நாங்கள் இதுல சாகுறதே நிச்சயமா இருந்தால் அது செத்துட்டு போறோம் சார். எந்த ஆட்சேபனையும் இல்லை. இந்த தமிழ் மக்களை கொண்டுதான் இந்த காணிக்கை நீங்கள் பெற வேணும் என்றால் அவ்வளவு மக்களும் சாகுறதுக்கு தயாரா இருக்கிறோம். நீங்க யுத்தத்துல அழிச்ச மக்களை காண நீங்க அவ்வளவு மக்களை அழிச்சீங்க. நாங்கள் மிஞ்சி இருக்கிற எங்க உயிரும் தேவை என்றால் உங்களுக்கு முன்னாலே அந்த உயிரை நாங்கள் விட்டு கொடுக்கிறோம். விட்டு கொடுக்க தயாரா இருக்கிறோம். நாங்கள் சாகுறதுல உங்களுக்கு நிம்மதி என்றால் நாங்கள் செத்து போறோம்.
சுமார் எண்பது குடும்பங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுமார் இருபது பேர் தனியாக நின்று மேற்கொண்டு வரும் இந்த போராட்டத்திற்கு யாருமே ஆத்மார்த்தமான ஆதரவை இதுவரை வழங்கவில்லை என்பதுதான் இங்கு நாம் மிக முக்கியமாக நோக்க வேண்டியிருக்கின்றது. பகலில் ஊடகங்களுக்கு கருத்து கூற வருகை தரும் அரசியல்வாதிகள் இரவில் அந்த மக்கள், குறிப்பாக பெண்கள், இராணுவ முகாமுக்கு முன்பாக தெரு ஓரத்தில் தங்கியிருப்பது பற்றிய அக்கறை ஏதுமின்றி அவர்களை இருட்டில் தனியே விட்டுவிட்டு சென்று விடுகின்றார்கள். எந்த ஒரு மக்கள் நல அமைப்பும் அந்த மக்களுக்கு துணையாக களத்தில் இறங்கவே இல்லை. மக்கள் போராட்டங்களில் எந்த காலத்திலும் அக்கறை கொள்ளாத தமிழ்த் தேசிய கூட்டமைப்போ போனால் போகட்டும், வெறும் இருபது வாக்குகள் தானே என்று மிகச் சிறிய எண்ணிக்கையிலான கேப்பாப்புலவு மக்களை கைவிட்டுவிட்டு நல்லாட்சிக்கு சாமரம் வீசுகின்ற தன் பிறவி கடனை செவ்வனே செய்து கொண்டிருக்கின்றது. இனி அவர்களை மாற்ற முடியாது, விட்டுவிடுவோம். ஆனால் எழுக தமிழ் என்று திரண்டவர்கள், ஒரு நாடு இரு தேசம் என்று மேடை மேடையாக வீரம் பேசியவர்கள், இவர்கள் எல்லாம் எங்கே போய்விட்டார்கள்?
என்ன வெளிநாட்டுக்கு வேலை சொல்றான் நான் போயில்லை, நாங்கள் அங்க போய் நாங்கள் ஒரு நாள் வந்து வாருடா. ஐயோ, எங்களை பிரபாகரன் ரோட்ல விட்டு போட்டான், இந்த பிரபாகரன் ரோட்ல விட்டு போட்டான், இந்த வீடுகளா, இந்த ஐயோ பிரபாகரன் பிரபாகரன் ரோட்ல விட்டு போட்டான், எங்களுக்கு வாழாங்க.
ஒரு ஒருவரும் வெளியே சென்ற பொழுது அந்த அந்த நேரத்தை கருத்தில் கொண்டு போராட்டம் வந்து ஆரம்பித்திருந்தார்கள்.
என்ன ஐயோ
தற்பொழுது தங்களுடைய மக்களுடைய வேண்டுகோளுக்கு நாங்க மக்களுடைய வேண்டுகோளுக்கு நாங்க மக்களுடைய
மக்களை இந்த சித்திரவதைப்படுத்துறாங்க.
லாபம் இல்லாவிட்டால் எங்குமே வரமாட்டேன் என்று ஒதுங்கிவிடுகின்ற எமது அரசியல் தலைமைகளினதும் அமைப்புகளினதும் வழிநடத்தலோ அல்லது துணையோ இல்லாமல் தன்னந்தனியாக நடு இரவிலும் எதிரிகள் நடுவில் நின்று போராடும் இந்த கேப்பாப்புலவு புலவு குடியிருப்பு மக்களின் போராட்டம்தான் உண்மையான ஒரு புரட்சி.
தமக்கான தலைவர்களை தேடுகின்றவர்களுக்கு ஒரு விடயத்தை கூறி வைக்க விரும்புகின்றேன். இன்னொரு சுபாஷ் சந்திரபோஸையும் இன்னொரு சேகுவராவையும் இன்னொரு பிரபாகரனையும் வேறு எங்குமே நீங்கள் தேட வேண்டாம். கேப்பாப்புலவு புலவு குடியிருப்பு கிராம மக்கள் மத்தியில் தேடுங்கள், நிச்சயம் கிடைப்பார்கள்.